தலைவர் தளபதி அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் உள்கட்டமைப்பு சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இந்த ஆலோசனை கூட்டத்தில் இரண்டு கோடி உறுப்பினர் சேர்க்கை இலக்கை நாங்கள் நிர்ணயித்திருக்கிறோம் தலைவர் அவர்களின் உத்தரவின் பேரில் நிர்ணயித்திருக்கிறோம் அதற்கு ஒரு இலக்கு வைத்துக்கொண்டு நாங்கள் அந்த உறுப்பினர்களை சேர்க்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த உறுப்பினர் சேர்க்க இலக்கு எந்த கால வரையறக்க நம்ம முடிவு பண்ணிருக்கோம் அது வந்து எங்களுக்கு டைம் வந்து தலைவர் வந்து கொடுத்திருக்காரு அது வந்து நீங்க பாத்தீங்கனா எவ்ளோ பேர் அது வந்து நீங்க வந்து உறுப்பினர் சேர்த்து கொண்டு இருக்கிறார்களோ அதுக்கு நாங்க ஒரு இலக்கு அவங்க கிட்ட அது சம்பந்தமாக எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகிட்ட கலந்து ஆலோசனை திக்கிறோம் அவங்க சில பேரே இவ்ளோ நாள் டைம் தேவை இந்த மாதிரி அதனால தலைவர் அவர்கள் எவ்ளோ அவங்களால எப்படி முடியுதோ அதுபடி சேருங்கன்றது ஆனால் எங்களுடைய இலக்கு ரெண்டு கோடி உறுப்பினர் என்பதை தலைவருடைய உத்தரவின்படி நாங்க அதற்கு சேர்க்கிறதுக்கு பயனாக இருக்கோம் மாவட்ட நிர்வாகிகளும் ரசிகர்களும் மக்களும் எப்படி ஆதரவு கொடுக்கறாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த ஆதரவு நாங்க சொல்ல வேண்டியது இல்ல நீங்களே அதை பார்த்திருப்பீங்க மிக சிறப்பாக வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரியுது கட்சியா நம்ம வந்து இப்ப கொண்டு போயிட்டு இருக்கோம் இப்போ கட்சியில எத்தனை பொறுப்புகள் இருக்கு ஏன்னா தலைவர் பொதுச்செயலாளர் தவிர வேற என்ன மாதிரியான பொறுப்புகள்லாம் இருக்கு மொத்தம் எத்தனை மாவட்டங்களா நீங்க இருக்கிறீங்க செயல்படுறீங்க எல்லா பொறுப்புகளும் மிக விரைவில் தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதையும் இந்த நேரத்தில் தெரியும் மக்கள் பிரச்சனை எப்ப சார் எடுக்க போறீங்க ஒரு பிரச்சனை வருதுன்னா அறிக்கை எப்ப கொடுக்க போறீங்க இப்போ ஒரு இப்போ இப்போ எடுத்துக்காட்டுனா கட்சிகள் வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கக்கூடாது அதை தடை பண்ணணும் அதை வந்து உச்ச ரத்து பண்ணியிருக்கு இதுக்கு உங்க கருத்து என்ன சார் இதுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர்களை நாங்கள் நியமித்து இருக்கிறோம் அவர்கள் எல்லா டிபேட்ஸ்லயும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அதக்குண்டான பதிலை சொல்றோம். கட்சியா மாறும். இப்ப கட்சியா கட்சியா உருவானதுக்கு அப்புறம் கடை பிரச்சனைகள் குறித்தோ, சமூகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்தோ கட்சியா வந்து தங்களோட கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு உறுப்பினர் சேர்க்கை பண்றதுனாலே சமூகத்துல வந்து நீங்க பணியாற்ற பத்திட்டீங்க. இப்ப கட்சியினுடைய கருத்தை வந்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லையா? இன்னைக்கு இப்ப செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பட்ஜெட்டோட கருத்து என்ன? இது கொண்டு நீங்க பாத்தீங்கன்னா நான் ஃபுல்லாவே மீட்டிங்ல தான் இருந்தோம். இப்போ நீங்கள் பட்ஜெட்டு விஷயத்த நான் இது வரைக்கும் நாங்கள் நான் பா நான் பார்க்கல பார்க்காம நான் எதுவும் அந்த கருத்து நானே சொல்லுவேன் எங்களுடைய தத நான் சொல்கிறேன்னா எதுவாக இருந்தாலும் அதிகபூர்வமான அறிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் வெளியிடுவோம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு இப்போ நான் இன்னா உள்ளார நாங்கள் பேசணுமோ அதையும் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம் என்பதையும் உங்கள் வாட்ஸ்அப் நம்பர்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் அனுப்பியிருக்கேன் சார் நடிகரா இருக்கும்போது போது பரவாயில்ல இப்போ அரசியல்வாதிய மரபு இப்போ நேரடியாக மக்களையும் பத்திரிகைகளையும் எப்பயுமே என்னைக்குமே அவர் தாராளமா எப்போ வேணாலும் சந்திப்பாருங்க ரசிகர்களை சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள் மக்களை வந்து பார்த்து தான் இருக்கிறார் அதனால அவருக்கு எப்போ அந்த மாதிரி அவங்க வந்து படப்பிடிப்புல இருக்கிறாங்க அது முடிச்சிட்ட பிறகு அவங்களுக்கு எப்போன்றது அவங்க சொல்லுவாங்க தலைவர் மூலமாக யாராவது அறிவுரை கூட அந்த பக்கத்துல காணொளி மூலமாக ஏதாவது அறிவுரை கூறனாங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு நாங்க எல்லா நிர்வாகிகள்லாம் சேர்ந்து வந்து அந்த உத்தரவுப்படி நாங்கள் இந்த உறுப்பினர் சேர்க்கிறதும் உள்கட்டமைப்பு உண்டான வேலைகளை நாங்கள் இன்னைக்கு அந்த வேலைகள்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம் ஆலோசனை இப்ப தொடர்ந்து திருப்பி இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு ஆலோசனை கூட்டம் போய்கொண்டிருக்கோம் அதனால இதெல்லாமே அவருடைய தலைவருடைய கவனத்தை எடுத்துக்கோங்க நாடாளுமன்ற நன்றி <laughs> வணக்கம்